Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா என்னுடைய கமெண்ட்ஸில் பார்த்தா நிறைய பேர் என்ன கேட்டிருப்பீங்கன்னா, சாம்பார் பொடி, அதாவது சாம்பார் தூள் எப்படி பண்ணுறீங்க சிஸ்டர், கொஞ்சம் சாம்பார் தூள் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி அதுக்காகவே நம்ம வந்து சாம்பார் தூள் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டுக்கு எப்படி ரெடி பண்ணுறோங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியது. நம்ம கடையில் போய் இப்போ எதுவுமே நம்ம வாங்கக்கூடாது. அதாவது ஒரு மஞ்சள் தூள் நம்ம வாங்கினா கூட அதுலேயுமே வந்து நிறைய கலப்படம் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நார்மலாக மஞ்சள் தூள் நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட ஒரு 1/4 கிலோ மஞ்சள், விரலி மஞ்சள் சொல்லுவோம்ல, அந்த நீளமாக இருக்குமே மஞ்சளை கூட நீங்கள் வாங்கி கொஞ்சம் காய வச்சு மிக்சி அந்த கடையிலேயே கொடுத்து அரைச்சிட்டு வந்துருங்க. எல்லாத்துலேயுமே இப்போ கலப்படம் தான். நம்ம வீட்டிலேயே Home Made நம்ம இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப செஞ்சு வச்சுட்டு 2 மாதம் 3 மாதம் அப்படிலாம் வைக்க வேண்டாம். நம்ம ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தான் நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? முதல்ல வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடாகட்டும். ஃபஸ்ட்டில் நான் எடுத்து வைக்கிறது பாருங்கள், ஒன்று ஒன்றா நான் இப்போ பாருங்கள், ஒரு 25 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீல மிளகா வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை குண்டு குண்டு மிளகா இருக்குமே அது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 25 மிளகா எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த மிளகாவுக்கு அளவு என்னென்னங்கிறத நான் சொல்கிறேன். இது வந்து நல்லா காரமாக தான் இருக்குது. ஒரு 25 மிளகா நல்லா சூடானோடனையும் போட்டுக்கோங்க. மிளகா போட்டோடனே ரொம்ப நெடி வரும். அதனால் வந்து அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கல் உப்பு வந்து ஒரு 2-3 போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்மெல் வந்து நமக்கு ரொம்ப வராது. ஏன்னா பயங்கரமாக ஸ்மெல் வரும். நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கணும். பாருங்களேன், இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளாக் கலர் ஆரம்பிச்சுட்டா அதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த மிளகாவும் உப்பையும் வரும். அதே மாதிரி சலசலன்னு ஒரு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிடும். ஓகே, இந்த மாதிரி இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் கரெக்டாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு 4 ஸ்பூன் வந்து மல்லி, கொத்தமல்லி, விதை கொத்தமல்லி 4 ஸ்பூன். இதையும் தனி நல்லா போட்டு வறுத்துக்கோங்க. சிம்மில் போட்டே வறுத்துக்கோங்க. கையில் போட்டிங்கன்னா உடனே கருப்பாயிரும், பட் நல்லா இருக்காது. அதனால் நல்லா சிம்மில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லியும் பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா சிம்லேயே போட்டு நீங்கள் வந்து நல்லா வறுத்து எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த வாசனை வந்து கபகபன்னு அடிக்குது. தம்பி உனக்கு வாசனை வருதா? அவன் கையை எப்படி காமிக்கிறான், வாசனை நல்லா வருதுன்னு. சூப்பராக வாசனை வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதையும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்ததாக இது கூட நம்ம என்னென்னலாம் போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி. நான் கொடுக்குற அதே மெஷர்மெண்ட்டில் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கணும். ஓகேங்களா? அந்த அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. போட்டிருக்க உளுத்தம்பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள்.
இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா நிதானமாக வருங்க. ஏன்னா ரொம்ப அவசரப்பட்டோம் அப்படிங்கிறதுனா அப்புறம் வந்து நமக்கு சாம்பார் அந்த அளவுக்கு பொடி டேஸ்ட் வராது. ஸோ நல்லா நிதானமாக வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம், மாற்றிக்கலாம். இதையும் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னலாம் போட போகிறோம்னா மிளகு. மிளகு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன், கூடவே ஜீரகம் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 2. வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் ரொம்ப வேண்டாம். கொஞ்சம் வந்து மிளகு லைட்டாக சூடாகட்டும். லைட்டாக 2 நிமிஷம் 2 செகண்ட் வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகு போடுங்க. ஓகேங்களா? ஏன்னா சாரி வெந்தயம் போடுங்க. அரை ஸ்பூன் போதும். வெந்தயம் அரை ஸ்பூன் போதும். கூடவே எல்லாத்தையும் ஒரு கிளறி கிளறி விடுங்க. ஏன்னா வந்து நமக்கு கடாய் சூடாகவே தான் இருக்குது. ஒரு ஸ்பூன் வந்து அதே ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு இந்த பாருங்க, நான் ஒரு ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு. ஓகே, இப்போ இதையும் போட்டு நல்லா சிம்லேயே போட்டு கிளறுங்க. கடுகு போட்டோடனே நல்லா பொரிஞ்சிட்டுனா வெடிக்கும். வெடித்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடுகு நல்லா வெடிக்கிறது தெரியும். ஓகே, தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி கடுகு வெடிக்கும், வெந்தய வாசனைலாம் அப்படி நச்சுன்னு இருக்கும். இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் ஆறட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் ரொம்பவே முக்கியமாக உள்ளது பெருங்காயம். நீங்கள் பெருங்காயம் வந்து தூளாக இருந்துச்சுன்னா தூளாக போட்டுக்கோங்க. என்கிட்ட கட்டி பெருங்காயம் வந்து நான் இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸில் ஒரு 3 பீஸ் போடுறேன். ஓகேங்களா? இதை லைட்டாக நம்ம வறுக்கணும். கூடவே இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் நம்ம போட்டு வறுத்தெடுக்கணும். நல்லா வறுத்தெடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த கருவேப்பிலை வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். சல சலன்னு சவுண்ட் இருந்துச்சுன்னா இப்போ நம்ம எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கை வச்சாலே இங்கே பாருங்கள் நொறுங்கிடணும். இந்த அளவுக்கு நொறுங்கிட்டுனா உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த மாதிரி வர்ற அளவுக்கு சிம்லேயே போட்டு நல்லா கலரிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம போட்ட காயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடணும். ஓகே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. நம்மளுடைய சாம்பார் தூள் வந்து ரெடியாக போகுது. ஓகே, கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்பவே அருமையான நல்ல ஒரு செக்குடு பாடி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கோல்டன் செக்குடு தான் வந்திருக்கும். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நல்ல அழகான கோல்டன் ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. வித் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். சாரீ நல்லா 6.3 மீட்டர்ஸ் நல்ல லென்த்து உள்ள சாரீ. இது முந்தி, இதோட டசல்ஸ் இப்படி இருக்கும். மொத்தம் 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ரொம்பவே அட்டகாசமான கலர்ஸ். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப உங்களுக்கு ரீசனபிளாக 430 ருபீஸ் தான் நம்ம கொடுக்கும். இது வந்து இந்த தீபாவளிக்கெலாம் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி கேட்டிங்கன்னா ரொம்பவே வந்து விலையும் கம்மியாக இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு லுக்கு வந்து டீசெண்டாக ஒரு நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும்.
ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து சாரீ ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெப்சைட் தான் உங்களுக்கு தெரியும், ஈஸியாக இருக்குது. 24 ஹவர்ஸ் அப்படின்னா அதுலேயும் பண்ணிக்கலாம். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்குள்ளே நம்மளுடைய இது வந்து ஆறிடுச்சு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. எடுத்து நம்ம அப்படி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க. ஆக்சுவலாக வந்து முதல்ல நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போதே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, நல்லா பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துங்க. வாசனை கம கமன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. உங்களுக்கு வந்து கலர் வந்து இன்னும் கொஞ்சம் கலராக நல்லா ரெட்டிஷாக வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த காஷ்மீரி சில்லி இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுக்கோங்க. நான் நார்மல் சில்லி போட்டுக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் இருக்கும். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டிலோ ஏர்டைட் கண்டெய்னரோ இல்லைன்னா எவர் சில்வர் ஜாரோ எதுலனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நல்லா கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஓகேங்களா? இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஜாரில் நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. இது வந்து ரெகுலராக செய்கிறது நம்ம வீட்லேயே நம்ம Home Made ஆக செய்யுங்க. ஆனால் என்னென்னா நிறைய செஞ்சு வைக்காதீங்க. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு நெக்ஸ்ட் வந்து வத்தல் தூள் மல்லித்தூள் அரைக்க போறீங்க, அதே மாதிரி நம்ம சாம்பார் தூளும் அரைச்சிக்கலாம். நிறைய பேர் அதே மாதிரி நீங்கள் வந்து கரம் மசால் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது எப்படி அரைக்குன்னு கேட்கிங்க, ரச பவுடர் எப்படி அரைக்குன்னு கேட்கிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சாம்பார்லாம் போடும்போது இதில் ஒரு 2 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட்டு, சுவை, மனம் எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? நான் இப்போ அரைச்சது வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு கூட வேணும்னா இதே இது அப்படியே இன்க்ரீடியன்ஸாக டபுள் ஆக்கிக்கோங்க. செம சூப்பரான ஒரு சாம்பார் பொடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.